உலக அளவில் பல்வேறு சர்ச்சைகளையும் கூடவே பெரும் வெற்றியையும் பெற்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியை தமிழில் தயாரித்து வழங்கி வருகிறது star vijay. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான கமல்ஹாசன் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதன் மூலம் பெருவாரியான பப்ளிசிட்டி கிடைத்து வருகிறது. இந்நிலையில் பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி மூலம் விஜய் டிவிக்கு கிடைக்கப் போகும் வருமானம் எவ்வளவு என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட 3.5 கோடி மக்கள் பார்க்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் இடையே வரும் விளம்பரங்களுக்கு 30 வினாடிகளுக்கு 20 லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விளம்பரங்களின் மூலம் மட்டுமே ஒரு நாளைக்கு 12.5 கோடி ரூபாய் வருகிறதாம். இதை 100 நாட்களுக்கு கணக்கு போட்டால் ஏறக்குறைய 1250 கோடிகள் வரும். இந்நிகழ்ச்சியின் பரபரப்புக்கு ஏற்ப இத்தொகை கூடலாம். இதுபோக ஹாட்ஸ்டார் போன்ற இணையத்தில் கிடைக்கும் வருமானம் தனி. கிட்டத்தட்ட பாகுபலி படம் சம்பாதித்த வருமானத்திற்கு ஈடாக பிக் பாஸ் நிகழ்ச்சி வருமானம் ஈட்டும் என்றும் கூறப்படுகிறது. பாகுபலி படமாவது 300 கோடி செலவில் தயாரிக்கப்பட்டது. ஆனால் அதை ஒப்பிடும்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தயாரிப்பு செலவு மிகவும் குறைவே. விஜய் டிவிக்கு தயாரிப்பு செலவு என்று பார்த்தால் நடிகர் கமல்ஹாசனின் சம்பள தொகையான 20 கோடி ரூபாய், பிக் பாஸ் வீட்டிற்கான செட்டுகள், கேமரா, எடிட்டிங் செலவு, ப்ரமோஷன் செலவு என்று அதிகபட்சம் 70 கோடிகளை தாண்டாது என்றும் கூறப்படுகிறது. ஆக 70 கோடி ரூபாய் முதலீடு செய்து 1250 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக விஜய் டிவி வருவாய் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.